அப்பா, அம்மா, அம்மா எனக்கு வேலை கிடச்சிருச்சும்மா. அம்மா சென்னையில் பெரிய வேலைம்மா. அப்பா அங்கே பாருப்பா, எனக்கு வேலை கிடச்சிருக்குப்பா. நீங்கள் என்னை கஷ்டப்பட்டு படிக்க கடன் வாங்கி படிக்க வச்சு உங்கள் கடனெல்லாம் நான் தீர்த்துட்றேன்ப்பா. இங்கே பாருப்பா, நான் உங்கள் பையன் வந்து பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கேன்ப்பா. அப்பா இனிமேல் நீங்கள் கடன்காரங்கிட்ட வந்து திட்டு வாங்க வேணாம்ப்பா. நீங்கள் போய் ஓடி ஒளிய வேணாம்ப்பா. நீங்கள் கடன்காரங்கிட்ட போய் தைரியமாக நெஞ்சு நிமித்தி பேசலாம்ப்பா. என் பையன் வேலைக்கு போயிட்டான், அந்த கடனை அந்த காசை வச்சு நான் கடனை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசலாம்ப்பா. இனிமேல் உங்கள் பையன் இருக்கிற நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்கப்பா. உங்கள் கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் போக்குறேன்ப்பா. சொல்லுமா. அப்பா கிட்ட தான்மா பேசிகிட்டு இருக்கேன். அப்பா இங்கே தான்மா உட்காந்துருக்காரு. அப்பா கிட்ட தான்மா பேசிகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கப்பா, அவங்க பையன் இந்த ஆஃபர் லெட்டர் பாருங்கப்பா. அப்பா அவர் அப்பா பாருங்கப்பா. அப்பா நான் ஜெயிக்கும் போது எங்கள் கூட இல்லையப்பா. நீங்கள் நீங்கள் எனக்காக கஷ்டப்பட்டு கடன் வாங்கி எல்லாம் படிக்க வச்சிங்க. இப்போ என்கிட்ட எல்லாமே இருக்குப்பா. ஆனால் நீங்கள் தான்ப்பா என் கூட இல்லை. நீங்கள் தான்ப்பா என் கூட வந்து எப்போவுமே ஆசீர்வாதம் பண்ணணும். என் கஷ் என் கூட இருந்து என் கஷ்டத்தையும் என்னோடய சந்தோஷத்தையும் நீங்கள் கூட வந்து அனுபவிக்கணும்ப்பா.